So welcome. New புதுசாக யூடியூப்பில் வர்ற நண்பர்களுக்கு சில விஷயங்களை நான் டிப்ஸாக சொல்ல போகிறேன். புதுசாக ஒரு யூடியூப் கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா, யூடியூப் கிரியேட் பண்ணி நீங்கள் வீடியோ போட்டுட்ருக்கீங்க, தொடர்ந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கீங்க, ஒரு ஃபியூ மந்த்ஸாக போட்டுட்ருக்கீங்க, அப்டேட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல அட்வைஸ் சொல்கிறேன். நீங்களும் கிரியேட்டராக இருப்பீங்க, உங்கள்கிட்ட நிறைய ஐடியா இருக்கும். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கான கண்டிப்பாக உங்களுக்கான சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் எல்லாருமே நிறைய வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் ரொம்ப கவனிப்பாக பார்க்கக்கூடியது, உங்களுக்கு அதிகப்படியான சப்ஸ்கிரைபர்ஸ் வேணுமா, அல்லது இப்போ உங்களுக்கு வந்து அதிகப்படியான சப்ஸ்கிரைபர்ஸ் வேணுமா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு வாட்ச் டைம் ஹவர்ஸு இல்லை நீங்கள் ஒரு ஃபேமஸ் ஆகணுமா அப்படிங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்ன இதில் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, சப்போஸ் உங்களுக்கு அதிகப்படியாக லேக்ஸ் ஆஃப் லேக்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு வராங்க அப்படின்னா, இந்த லேக்ஸ் ஆஃப் லேக்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பிரபலமாக ஆகிறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் கம்மி தான். ஆனால் சாரி ரெவென்யூ கொஞ்சம் கம்மியாக வரும். ஆனால் நீங்கள் ஃபேமஸ் ஆகிடலாம், ஈஸியஸ்ட்டாக நீங்கள் பிக்கப் ஆகிடலாம். ஆனால் வந்து உங்களுக்கு வந்து ரெவென்யூ அப்படிங்கிறது ப்ரொமோஷன், நீங்கள் ஏதாச்சும் ஒரு வீடியோ போட்டு ப்ரமோட் பண்ணுறதுனால மட்டும்தான் நீங்கள் வந்து க்ரோ அப் ஆக முடியும். சப்போஸ் ஒரு வீடியோ யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டிங்க, யூடியூப் சேனல் ஆரம்பித்து இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க, இதெல்லாம் நம்ம போடணும், இதெல்லாம் வந்து யூடியூப்பில் வந்து நார்ம்ஸாக இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சா கூட ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஷார்ட்ஸ் நீங்கள் போட ஆரம்பிச்சிங்களா, ஷார்ட்ஸ் நீங்கள் போட ஆரம்பிச்சிட்டிங்க, ரெகுலராக ஷார்ட்ஸ் போடுறீங்க அப்படின்னாக்க, இந்த ஷார்ட்ஸ் போடுறதுல ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னாக்க கண்டினியூட்டியாக ஷார்ட்ஸ் போட மாட்டாங்க, டைம் வேஸ்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு புது யூடியூப் நீங்கள் வீடியோ போடும்போது நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு 4 ஷார்ட்ஸ் இருக்குது அப்படின்னா நல்லா போயிட்டே இருக்கும். அகைன் ஒரு 4 ஷார்ட்ஸ் போடுவீங்க, நல்லா போயிட்டுருக்கும். சரி ஒரு ஃபுல் வீடியோ போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8 நிமிஷம் வீடியோ போடுவீங்க, அதுவும் நல்லா போயிட்டே இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 வீடியோவும் கம்ப்ளீட்டாக நல்லா மூவிங் ஆகிட்டு இருக்கு. அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா, மறுபடியும் அகைன் வந்து ஒரு 5 வீடியோ வந்து கண்டினியூவாக போடும்போது உங்களுக்கு அந்த இடத்துல இம்ப்ரெஷன் குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன இருப்பீங்க, ஐயோ ஷார்ட்ஸ் நல்லா போயிட்டு இருந்துச்சு, அப்புறம் வீடியோ போடுறதுனால வீடியோவுக்கு வியூ வந்ததுனால ஷார்ட்ஸுக்கு வியூ போயிடுச்சு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதுதான் கிடையாது. நீங்கள் ஷார்ட்ஸ் போடும்போது நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்க, ஷார்ட்ஸ் போடும்போது நம்ம ஷார்ட்ஸ் வந்து நமக்கான கம்பேக் ரெவென்யூ கொடுக்குமா அப்படிங்கிறத பார்க்கணும். நிறைய பேர் ஷார்ட்ஸுக்கான ரெவென்யூ கம்மி தான், ஆனால் ப்ரமோஷன் பண்ணியே நிறைய பேர் வந்து பேமெண்ட் எடுக்கிறாங்க. ஒரு சில ப்ராடக்டை போட்டு ஒரு கடையை ப்ரமோட் பண்ணி அதில் வந்து அன்னைக்கு என்ன இன்கமோ அதை வந்து எடுத்துருவாங்க, ஜென்ரேட் பண்ணிக்குவாங்க. பட் அந்த மாதிரி நம்ம ஒரு கிரியேட்டராக இருக்கும்போது நிச்சயமாக அந்த தப்பு நீங்கள் பண்ணக்கூடாது.
மாதத்துக்கு ஒரு ஷார்ட்ஸ் போடுங்க, போதுமானது. இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு ஷார்ட்ஸ் போடுங்க, போதுமானது. ஃபுல் வீடியோ போட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ரெவென்யூவே அதிகமாக வர்றதுக்கான நிறைய இம்பேக்ட் இருக்குது. ஸோ அதை நீங்கள் கவனமாக எடுத்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு இந்த லைவ்ல வந்து உங்களுக்கு இந்த ஒரு சூப்பரான வீடியோ கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷனோட பாருங்க, நல்லா இருக்கா view? Yes, oh my god. So எங்ககிட்ட products, say hi, hi everyone, everyone hi, hello everyone, anyone hi hi hi. So இப்போ வரைக்கும் நான் சொன்ன அந்த டிப்ஸு, யூடியூப் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கெயின் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Because நானும் நிறைய ஷார்ட்ஸ் போட்டேன். பட் அதுக்கு என்ன சொல்கிறது, அது வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங் அதுதான் கொண்டு போச்சு. ஒரு காலகட்டத்துக்கு அதுதான் நிறைய இம்ப்ரெஷன் கொண்டு போயிடுச்சு, இழுத்து விட்டுடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமானாங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமானாலும் வாட்ச் டைம் ஹவர்ஸ் எனக்கு ஃபுல் வீடியோவுக்கு வாட்ச் டைம் ஹவர்ஸ் குறைய ஆரம்பிச்சிடுச்சு. எப்படி புரியவே இல்லையே நீங்கள் சொல்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நான் இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன், இல்லை 2 ஷார்ட்ஸ் போடுறேன் அப்படின்னா ஒரு ஃபுல் வீடியோ போடுவேன். அப்போ அந்த ஃபுல் வீடியோக்கும் ஷார்ட்ஸுக்குமே என்ன டிஃப்ரென்ஸ் வருதுனாக்கா நிறைய டிஃப்ரென்ஸ் வருது. 1 ஹவருக்கு 15லேருந்து 20 வீடியோ வந்து உங்கள் வீடியோஸ் வந்து கொண்டு போய் வைப்பாங்க. உங்கள்கிட்ட நிறைய வீடியோஸ் இருந்தாலும் உங்கள் வீடியோக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போய் வைப்பாங்க. உங்கள் தம்ப்லைன் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, நல்ல விஷயங்கள் போட்டிருக்கீங்க, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னா உங்கள் வீடியோஸை மோர் தென் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் வைப்பாங்க. அப்படி வைக்கும்போது அதில் இம்ப்ரெஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஓகே. இல்லை அப்படின்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸு ரொம்ப ரொம்ப கம்மியாகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஸோ சப்போஸ் நீங்கள் ஷார்ட்ஸ் போட்டு வச்சுருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் கூட போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஃபியூச்சரில் நமக்கு யூஸ் ஆகும். ஓகே, நன்றி, வணக்கம். கடந்து வந்த சிறு பாதை கடக்கின்ற பெரிய பாதை. Happiest Sunday.